வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
வணக்கங்க. ரவிங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
பவானிங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தாங்க. இப்போ மணி என்ன?
யார் வாங்கி தந்தாங்க? நீங்கள் எந்த மாடு தான் வாங்கணும்னு செலக்ட் பண்ணி வந்தீங்களா? இந்த மாதிரி ரகம் தான் வாங்கணும் அப்படின்ட்டு முன்னாடி அவர்கிட்ட பேசியிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஹெச்எஃப் தான் வாங்கணும்னு வந்தோங்க. ஆ, பேசிட்டு இருந்தேன்.
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருங்களா?
ஆ, நல்லா பண்ணாரு.
எந்த மாதிரி பார்த்து வாங்கி தராருங்க?
நல்லா பார்த்து பண்ணி தராரு.
நல்லா பார்த்து வாங்கி தராரு.
நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி பண்ணி தராரு.
எல்லாம் உங்கள் பட்ஜெட்டில் அமைஞ்சிச்சுங்களா?
ஆ, முடிஞ்சிருச்சு.
இதுக்கு முன்னாடி மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ, வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு மாடு இருக்குது.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க? 6 மாடு.
நாலஞ்சு மாடு இருக்குது, எருமை இருக்குது.
இப்போ வந்துட்டு அவர் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறாருங்களே, நீங்கள் உங்கள் இந்த மாதிரி தான் வேணும், இந்த மாதிரி ரகத்தில் வேணும், இந்த மாதிரி பட்ஜெட்டில் வேணும்னு முன்னாடியே சொல்லிடுறீங்களா, இல்லை இங்கே வந்த பிறகு தான் சொல்கிறீங்களா?
ஆமாம். இல்லை, முன்னாடியே சொல்லிடுவேங்க.
இங்கே வந்தவொடனே சொல்லிடுறீங்க.
ஆ,
ஸோ அவர் எவ்வளோ நேரம் ஆச்சுங்க இந்த மாடு எடுக்கிறதுக்கு?
எனக்கெல்லாம் ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு. நான் வந்து எனக்கு பிடிச்சிருந்தா ஓகே அப்படின்னேன், டக்குன்னு வாங்கி கொடுத்துட்டேன்.
சீக்கிரமே பிடிச்சிட்டிங்க.
சீக்கிரமாக முடிச்சிட்டேன் நான்.
ஆ, இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கேன்.
ஆ சரி.
சீக்கிரமாக வந்து 10 நிமிஷத்தில் எடுத்தேன்ட்டு அந்த அளவுக்கு சீக்கிரமாக பிடிச்சிருக்கு.
ஆமாம், நான் டக்குன்னு போகணும்னு சொல்லிட்டு. ஆமாங்க.
ஆ, முன்னாடியே ஃபோனில் சொன்னீங்களா இந்த மாதிரி எனக்கு வேணும்னு?
ஆமாம், ஃபோனில் சொன்னேங்க. நான் வந்தோடனே டக்குன்னு பார்த்தேன், இதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னேன். அவர் எடுத்து கொடுத்துட்டாரு.
ஆ, உங்களுக்காக செலக்ட் பண்ணி வச்சுருந்தார். உங்களை பார்த்துட்டு ஓகேன்னாக்கா.
ஆஹா, அப்போ தான் வண்டி வந்ததுங்க. நான் தான் செலக்ட் பண்ணேன்னா இந்த மாட்டை எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு.
ஆ ஆ, நல்லா பார்த்து பேசி வாங்கி தராருங்களா?
சரி சொல்லிட்டு பார்த்து பேசி வாங்கி தர்றேங்க. ஓகே.
எல்லாமே பட்ஜெட்டில் தான் அமைஞ்சிருக்கு.
ஆ, எல்லாமே பட்ஜெட்டு நம்ம பட்ஜெட்டில் அடங்குது.
எத்தனை ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்கீங்களா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட வாங்கியிருக்கேன். அதனால தான் ஒன்று எடுத்தேன்.
எத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காருங்க?
அவர் ஒரு 25 லிட்டர் வரணும். ஆமாம்.
25 லிட்டர் ஒரு நாளைக்கு. அதான் கறந்துட்டுருக்காங்க.
ஆ, ஓகே.
கண்ணு எப்போ போட்டுச்சிங்க?
கண்ணுங்களா? செவ்வாய்க்கிழமை பிடிச்சிருந்தாரு.
செவ்வாய்க்கிழமை போட்டுச்சு.
ஆ,
ஓகே, அப்போ நார்மல் பால் தான்.
நான் நார்மல் தான்.
தீவன மேலாண்மை எல்லாமே உங்கள் ஏரியாவுக்கு இது ஹெச்எஃப்லாம் செட் ஆகுதுங்க.
ஆ, செட் ஏரியா, செட் ஏரியா.
பவானி தானுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, பவானி பிரச்சனை இல்லை. கூலிங்கான ஏரியா தானே. நான் ஈரோடு தானே ப்ராப்ளம்.
ஆ,
ஆ, ம், சரி.
சரிங்கண்ணா, மிக்க நன்றி.